இன்றைய வார்த்தை விளையாட்டு பார்க்கலாமா? இது நான்கு எழுத்து வார்த்தை. இதற்கு நான்கு கால்கள் உண்டு. நம்முடைய இரண்டு கால்கள் ஓய்வு எடுக்க இந்த நான்கு கால்கள் உடையதை பயன்படுத்துவோம். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் நாற்காலி. இது ஆறு எழுத்து வார்த்தை. இதன் மூலம் செய்திகள், படங்கள் அனைத்தும் பார்க்கலாம், கேட்கலாம். இதை சுவற்றிலும் அழகான அலங்கார பெட்டியிலும் இதை வைப்பார்கள். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் அனைவரும் விரும்பும் தொலைக்காட்சி. இது நான்கு எழுத்து வார்த்தை. கோடை காலத்தில் இதை அனைவருக்கும் பிடிக்கும். இதனுடைய நிறம் பச்சை. இதனுடைய நான்காவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் இளநீர். இது ஐந்து எழுத்து வார்த்தை. இதை பெண்களின் கூந்தலுக்கு ஒப்பிடுவார்கள். மழை வருவதற்கு முன் இதை நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கார்மேகம். இது நான்கு எழுத்து வார்த்தை. சமையல் அறையில் இதை பயன்படுத்துவார்கள். ஐம்பூதங்களில் இதுவும் ஒன்று. இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். இந்நேரம் ரெண்டாவது குறிப்பு சொன்னோடனே கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நெருப்பு.